வந்து இந்த ஆன்மா வந்து வெட்ட வெளியில இங்க பல கோடிக்கணக்கான ஆன்மா இங்க சுத்தினே தான் இருக்குது. இப்போ சுத்தினே இருக்குதா? இப்போ இங்க இருக்கிற ஆண் விந்துல வந்து எல்லாம் ஆயிரக்கணக்கான விந்துல வந்து இது எப்படின்னா ஒரு ஒரு இதுலயும் உயிர் அணுக்கள் வந்து எல்லாம் இருக்கு. இந்த உயிர் அணுக்கள் என்ன பண்ணுன்னா ஒரு அது வந்து ஏற்கனவே இந்த ஆள் இவன் வந்து பொண்ணில இப்போ நீ நல்ல பொண்ணாக்கறன்னு வச்சுக்கோ, செத்து போயிட்டுன்னு வச்சுக்கோ, அந்த ஆன்மா என்ன பண்ணும், உன்ன மாதிரி நான் நல்லவனா இருந்து செத்து போயிட்டேன், இப்போ நான் நல்ல உயிர் எடுக்கணும்னா அந்த நல்ல இப்போ அந்த ஆன்மா வந்து எனக்கு யார் கெட்டவன் நல்லவன் தெரியும். இப்போ இங்க இருக்கிறவங்க நல்லா தெரிஞ்சுக்கோ. இப்போ ஒரு அப்பா அம்மா சேர்ந்து இருக்குதுன்னா அந்த ஆன்மாவுக்கு வந்து இந்த ஆண் பெண்ணு நல்லவங்க முதல்ல தேர்ந்தெடுத்து அப்படிதான். அப்பா அம்மான்றது அப்புறம். இவன் வந்து நல்லவனா இருக்கான், இந்த பொம்பளை நல்லவனா இருக்கிறா, இந்த வயிற்றுல போனா அந்த விட்டு வந்த மாதிரி இருந்தேன்னா பணம் நல்ல பணம் எல்லாம் சேர்த்து விட்டு வந்துட்டேன் பார்த்தியா, அந்த இவங்க பணம் இதெல்லாம் சொத்து அனுபவிச்சு கழிச்சிருவேன்னு வரும் ஒண்ணு. அப்படி இல்லைன்னா இந்த ஆள் கெட்டவனாக்கிறான், இந்த பொம்பளை கெட்டவனாக்கிறா, நான் ஒரு அராஜகமாக்குறாங்க, நான் ஏற்கனவே நிறைய பாவம் பண்ணிக்கிறேன், இவங்க வயிற்றுல போனா அந்த பாவத்தெல்லாம் கழிச்சிருவேன். ரெண்டு வகையில தான் கழிக்கிறது தான் வந்துடுது. புண்ணியத்தை கழிக்க வந்தா பாவத்தை கழிக்க வந்தான்னு சொல்லுது. அப்ப அந்த பாவத்தையோ புண்ணியத்தையோ கழிக்கணும்னா அந்த ஆன்மா என்ன பண்ணுன்னா இந்த ஆள் வயிற்றுல போய் இவங்க வயிற்றுல போனா கழிச்சிடலான்றதால அவங்க உள்ள போகுது.